வடக்கு யாழ்ப்பாணத்திலே நீங்கள் ஒரு தொழில் முயற்சியை எடுத்தால் அந்த உற்பத்தி செய்கிற பொருட்களாக இருந்தால் அந்த உற்பத்தி செய்கிற பொருட்களை ஏற்றுமதி செய்கிறதாக இருந்தால் இன்று கொழும்பு துறைமுகம் ஊடாக மாத்திரம்தான் செய்யலாம். கிழக்கிலேயும் அதே நிலைமை தான்.
கிழக்கிலேயும் அது
திருகோணமலை துறைமுகம் இருந்தும் கிழக்கிலேயும் துறைமுகம் ஒன்று சர்வதேச ரீதியிலே இயங்காத நிலை இருக்கின்றது. விமான நிலையத்தை எடுத்தாலும் கூட எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே யாழ்ப்பாணத்திலே பலாலி விமான நிலையம் இருக்கின்றது. அதுல கேரி பேக்கேஜ், அதாவது பேக் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வெயிட் பதினஞ்சு கிலோ விட கூட கொண்டு போயிடலாம். என்றால் பெரிய பிளேன் வந்தால் தான் அது கொண்டு போகலாம். அப்ப எங்களுடைய வடக்கு கிழக்கு மாகாணங்களை உலக நாடுகளோட சர்வதேச அதாவது சர்வதேச ரீதியாக உலக நாடுகளுடன் தொடர்புகளை ஏற்படுத்தினால் மாத்திரம்தான் இந்த வடக்கு கிழக்கினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும். இதுக்காகத்தான் நாங்கள் மிக முக்கியமாக அரசாங்கத்திடம் சில கோரிக்கைகளை தொடர்ச்சியாக வந்து அரசாங்கத்திடம் கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறோம்.
இருக்கின்றது.
இதே நேரத்திலே காங்கேசன்துறை துறைமுகம் ஒரு இயங்கு நிலைக்கு வருமாக இருந்தால் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் ஒரு படகு சேவை ஒன்று நாகப்பட்டினத்துக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையில் இருக்கின்றது.
நல்லாட்சி காலப்பகுதி
ஆஹ் இதை காங்கேசன்துறை துறைமுகம் இன்னும் ஆஹ் அபிவிருத்தி செய்யப்பட்டால் பெரிய அளவிலே கப்பல்கள் வரக்கூடிய ஒரு நிலைக்கு மாற்றலாம். அதுக்கு இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்துக்கு அறுபத்தி மூன்று மில்லியன் அமெரிக்கன் டாலர் நிதி வழங்கிய நிலையிலேயும் கூட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் அதை நிராகரித்து இருக்கிறார். இது ஒரு மனவேதனையான ஒரு விடயம். உண்மையிலே வடக்கு மாகாணத்தினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய வகையான அந்த துறைமுகம் இயங்குமாக இருந்தால் நாங்களும் பல உலக நாடுகளிடம் பேசியிருக்கிறோம். காங்கேசன் துறையையும் மன்னாரையும் இணைக்கும் வகையாக ஒரு ஆஹ் அதிவேகமாக போடக்கூடிய ஒரு பாதை காங்கேசன் துறையின் திருகோணமலையை இணைக்கக்கூடிய வகையாக அதிகூடிய வேகத்திலே போகிற ஒரு அதிவேக நெடுஞ்சாலை போன்ற பாதைகளை உருவாக்கினால் அந்த பிரதேசங்கள் இயல்பாகவே அபிவிருத்தி அடையும். மன்னார்ல இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இருக்கும் பாதையை இயங்கு நிலை கொண்டு வர வேண்டும் என்று கேட்டால் அதுக்கான மறுப்பு தெரிவிக்கிறார்கள். திருகோணமலை துறைமுகத்தை நாங்கள் சர்வதேச ரீதியாக அதிலே ஒரு இயல்ப ஒரு இயற்கை துறைமுகத்தை கூட அபிவிருத்தி செய்ய தயங்குகிறார்கள். மட்டக்களப்பு விமான நிலையத்தை நான் மட்டக்களப்பு அபிவிருத்தி குழு கூட்டத்திலே சொன்னால் என்னிடம் அந்த பொறுப்பை தாருங்கள், விமானங்களை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்ய அரசாங்கம் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறார்கள். இந்த நிலையிலே தான் நாட்டிலே ஐநா மனித உரிமை பேரவையிலே இன்று நாங்கள் மிக முக்கியமாக பொறுப்பு கூறல் விடயம், அரசியல் தீர்வு விடயம், இந்த ரெண்டு விடயத்தை பற்றியும் நாங்கள் மிக கவனமாக கரிசனையோடு நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த விடயங்களிலேயும் கூட இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எதிரான நிலைப்பாடை எடுத்திருக்கிறார்கள்.
பிறகு அதே நிலையிலே
ஆக குறைந்தது அரசாங்கம் உண்மையிலே வடக்கு கிழக்கிலே பொருளாதாரத்தை கட்டியெழுப்பி வடக்கு கிழக்கிலே இந்த இரண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு பிறந்த இளைஞர்களுக்கு இந்த நாட்டிலே நிரந்தரமான இருந்து ஒரு தொழில் முயற்சியை செய்து தாங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்கு இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தடையாக இருக்கின்றார்கள். இது அரசியலுக்காக நாங்கள் சொல்ல முடியவில்லை. நான் எதிர்வரும் பாரத்திலே பாராளுமன்றத்திலே பிரதமரிடம் ஆஹ் இந்த விடயம் சம்பந்தமாக நான் அரசாங்கத்தின் நிலப்பாடை நான் அறிய எங்களுடைய காங்கேசன்துறை ஆஹ் இந்த ஹார்பர் இந்த ஹார்பர்.
இருக்கின்றேன். ஆனால் ஒரு.